சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால் நவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவராத்திரி கொலுவில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய சிலைகள். நவராத்திரி அம்பிகையை வழிபடுவதற்கான மிக முக்கியமான பண்டிகை ஆகும். இந்த ஒன்பது நாட்களும் துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி ஆகிய முப்பெரும் தேவியரையும் வழிபட்டு வாழ்வில் அனைத்து நலன்களையும் பெறுவதற்குரிய நாட்களாகும். நவராத்திரியில் மிக முக்கியமான விஷயமாக கருதப்படும் கொலுவில் என்னென்ன சிலைகள் அவசியம் இடம்பெற வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். நவராத்திரி என்பது ஒன்பது இரவுகள் கொண்ட ஒரு பண்டிகையாகும். பெண் சக்தியை போற்றி கொண்டாடி வழிபட்டு அம்பிகையின் அருளை பெறுவதற்கான காலமாகும். அன்னை பராசக்தி அசுரர்களுடன் போரிட்ட ஒன்பது நாட்களை நவராத்திரி என்றும், அரக்கர்களை வதம் செய்து வெற்றி கொண்ட மகிஷாசுரமர்த்தினியாக அவதாரம் எடுத்த வெற்றி திருநாளான பத்தாவது நாளை விஜயதசமி என்றும் கொண்டாடுகிறோம். நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் அம்பிகையின் ஒன்பது வடிவங்களை போற்றி வழிபட வேண்டும். புரட்டாசி மாத அமாவாசையான மகாலய அமாவாசைக்கு பிறகு வரும் பிரதமை திதியில் துவங்கி அடுத்து வரும் ஒன்பது நாட்களையும் நவராத்திரியாக கொண்டாடுகிறோம். வீட்டில் கொலு அமைத்து அம்பிகையை எழுந்தருளச் செய்து வழிபடுவது நவராத்திரியின் சிறப்பு ஆகும். நவராத்திரியில் பலவிதமான பொம்மைகள் அடுக்கி கொலு வைத்து அலங்கரித்து அம்பிகையை பூஜித்து வழிபடுவது வழக்கம். நவராத்திரி கொலு வைப்பதற்கு என்று சில விதிமுறைகள் உள்ளது. மேலே உள்ள முதல் படியில் கலசம், ராஜராஜேஸ்வரியின் சிலையை வைக்க வேண்டும். அதற்கு அடுத்த படிகளில் அஷ்டலட்சுமி, பெருமாளின் தசாவதாரம், மற்ற தெய்வங்களின் சிலைகள், அதற்கு தேவர்கள், ரிஷிகள், மகான்கள் சிலைகள், அதற்கு கீழ் சாதாரண மனிதர்களின் கல்யாண செட் போன்ற பொம்மைகளையும், கடைசியாக கீழ் உள்ள படிகளில் ஓரிரு ஓர் அறிவு ஜீவன்களின் சிலைகளையும் வைக்க வேண்டும். நவராத்திரி கொலுவில் அழகிற்காகவும் நாகரிகத்திற்காகவும் பல சிலைகளை வைக்கும் வழக்கம் இன்று வந்துவிட்டது. இருந்தாலும் நவராத்திரி கொலுவில் கண்டிப்பாக இடம்பெற வேண்டும் என சில சிலைகள் சொல்லப்படுகிறது. நவராத்திரி கொலுவில் இந்த சிலைகள் இருந்தால் மட்டுமே அம்பிகையும் மற்ற தெய்வங்களின் சக்தியும் நம்முடைய வீட்டில் எழுந்தருளி அருள் செய்ய வந்திருப்பதாக அர்த்தம். அப்படி கொலுவில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய சிலைகள் பற்றி பார்ப்போம். நவராத்திரி கொலுவில் கலசம் மிக முக்கியமான ஒன்றாகும். தனியாக செம்பில் கலசம் அமைத்து வழிபட்டாலும் கலசம் அல்லது கும்பமாக இருக்கும் சிலை இடம்பெற வேண்டும். அதற்கு பிறகு எட்டு லட்சுமி உருவங்கள் இருக்கும் அஷ்டலட்சுமிகளின் சிலைகள், மகாவிஷ்ணுவின் தசாவதார சிலைகள் இருக்க வேண்டும். அன்னை ராஜராஜேஸ்வரியின் சிலை இருக்க வேண்டும். சிவன், பார்வதி, விநாயகர், முருகன் ஆகியோர் குடும்பமாக இருக்கும் சிலை, ராமர் சீதையுடன் பட்டாபிஷேக கோலத்தில் இருக்கும் சிலை இருக்க வேண்டும்.
தெய்வங்கள் குடும்பத்துடன் இருப்பதும் ராமரின் பட்டாபிஷேக கோலம் என்பது வீட்டில் அமைதி, மகிழ்ச்சி, வெற்றி, நிறைவான ஆனந்தத்தையும் நிம்மதியான வாழ்க்கையையும் தருவதற்கான அடையாளங்களாக கருதப்படுகின்றன. அதே போன்று திருமண செட், தாம்பூலம் செட் போன்ற மங்கள விஷயங்களை உணர்த்தும் பொம்மைகளும் வைப்பது அவசியம். கொலுவில் வைக்கப்படும் இந்த பொம்மைகள் வீட்டில் எப்போதும் தெய்வீக சக்தியையும் மங்களத்தையும் மகிழ்ச்சியையும் நிலைத்திருக்கச் செய்யும். மங்களமான விஷயங்களை குறிப்பிடும் சிலைகள் கொலுவில் அதிகம் இடம்பெற்றால் அம்பிகையாக தானாக விரும்பி வந்து கொலுவில் எழுந்தருளி நமக்கு அருளை வழங்குவாள் என்பது நம்பிக்கை. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.